நடிகையும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கங்கனா ரணாவத்தை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். தமிழில் தாம் தூம், அப்புறமா தலைவி, சந்திரமுகி 2 படங்கள் நடிச்சிருந்தவங்க. இப்போ வந்து இமாச்சல் பிரதேசனுடைய mandi தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். இவங்க சில மாதங்களுக்கு முன்னாடி அல்லது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், டெல்லி ஏர்போர்ட்டில், டெல்லியிலேருந்து சண்டிகர் போகிறதுக்காக டெல்லி ஏர்போர்ட்டில் வந்திருப்பாங்க. அப்படியே செக்இன்லாம் முடிச்சுட்டு க்யூவில் நின்று லக்கேஜெல்லாம் அப்படியே பெல்ட்டில் அமைச்சிட்டு அப்படியே நின்றுட்டு வரும்பொழுது இந்த செக்இன் பண்ணுற மத்திய பாதுகாப்பு படை பெண் காவலர் குல்விந்தர் கவுர், அது நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த பெண் காவலர் வந்து ஒரு அரை கன்னத்தில் kangana ranaut கன்னத்தில் அரைஞ்சிடுவாங்க. அரைஞ்சது வந்து பெரும் சர்ச்சையாச்சு. அந்த ஏர்போர்ட்டில் இருக்க அத்தனை பேரும் பார்த்தாங்க. அந்த கேமராக்கள்லாம் பதிவாயிடுச்சு. என்ன பிரச்சனை, ஏது, ரெண்டு பேருக்கும் வாக்குவாதமா, என்ன காரணம், உண்மையிலேயே வந்து இவங்க இது அந்த செக்கிங் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒத்துழைக்கலையா? பொதுவாகவே கங்கனா வந்து எதையும் போல்டாக பேசக்கூடியவங்க. தான் வந்து ஒரு நடிகை, எம்பி, அது மாதிரியான விஷயங்கள் ஏதாவது பேசியிருக்காங்களா? இந்த பெண் காவலர் ஏன் இவ்வளோ கோபமாகணும் அப்படின்னு மாதிரி அடுக்கடுக்கான விஷயங்கள் உடனே அந்த பெண் காவலர் பிடிச்சாங்க. கங்கனா வந்து கொஞ்சம் எமோஷனலாகி ஓவராக பேசி அப்புறம் அவங்கள சமாதானப்படுத்தி ஃப்ளைட் ஏற்றியாச்சு. அதுக்குள்ளே வந்து மேலிடம் மேலிடம் மேலிடத்துக்கெல்லாம் தெரிஞ்சு உடனடியாக அந்த பெண் காவலர் வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. சஸ்பெண்ட் பண்ணிட்ட பிறகு என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்து கங்கனா ரணாவத்தை கன்னத்தில் அரைஞ்சிங்க அப்படின்னு ஒரு கேள்வி வச்ச பிறகு அந்த பஞ்சாபை சேர்ந்த அந்த பெண்மணி சொன்ன விஷயம் என்னன்னா, பல நாட்களாக டெல்லியில் தொடர்ச்சியாக பஞ்சாப் விவசாயிகள் கடும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம பார்த்துருப்போம், வந்து லாரிங்களையும் இதுங்களையும் உட்காந்துக்கிட்டு அவங்களே அடுப்பத்தை வச்சு சமைச்சு சாப்பிட்டு உலகளவில் அந்த போராட்டம் வந்து எதிரொலிச்சது. வந்து அசரமாட்டேன் ஏன் நாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த போராட்டத்தை முறியடிக்கிறதுக்காக என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க, ஒண்ணுமே பண்ண முடியல. அப்படி ஒரு ஒரு பெருமளவில் ஒரு பெரும் போராட்டத்தை, விவசாயிகள் போராட்டத்தை அவங்க கொஞ்சம் அந்த விவசாய போராட்டத்தெல்லாம் மடமாத்தெல்லாம் பார்த்தாங்க, ஒண்ணுமே முடியல. அப்படி நாங்க வந்து அந்த அந்த பஞ்சாப் பொண்ணு சொல்றோம், அப்படி எங்கள் ஆட்கள், எங்கள் பஞ்சாப்பை சேர்ந்தவர்கள் அந்த போராட்டத்தை அப்படி நடத்திட்டு இருந்த பொழுது இவங்க kangana ranaut வந்து 100 ரூபாய் டெய்லியும் 100 ரூபாய் கொடுக்கறதுக்காக தான் இந்த போராட்டத்திற்கு இந்த பஞ்சாப் பெண்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த 100 ரூபாய் வாங்குறதுக்காக தான் வாங்கிட்டு தான் அவங்க வந்து இங்க வந்து உட்கார்றாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டுருந்தாங்க. அந்த வார்த்தை எனக்கு கடும் கோபமா இருந்தது. அவங்கள எங்கேயாவது பார்த்தா அதை கேட்கணும் போல தோணுச்சு. அதை தான் நான் இன்னைக்கு கேட்டேன். அந்த கேட்டது வார்த்தை வந்து முற்றி போய் கை கலப்பா மாறிச்சு. நான் தான் அடித்தேன். அடிச்சதுக்கான காரணம் என்னன்னா, அந்த போராட்டத்தில் என்னுடைய அம்மாவும் கலந்து கொண்டார்கள். அந்த பெண் காவலர் சொல்றது என்னன்னா, அந்த போராட்டத்தில் நாங்கள் மதிக்கக்கூடிய அந்த போராட்டத்தில் என் அம்மாவும் கலந்துக்கிட்டாங்க. அப்ப எங்க அம்மாவும் 100 ரூபாய் வாங்கினவங்களா, எவ்வளவு கொழுப்பு இருக்கோ அதை அந்த தான் கேட்டேன் நான். இது பஞ்சாபிலேயே உள்ள ஒரு தில்லுங்க வந்து. இது காரணம் என்னன்னா, இது மாதிரி எக்கச்சக்கமான சர்ச்சையில் சிக்கினவங்க தான் வந்து kangana ranaut. இப்போ லேட்டஸ்டா அவங்க கொடுத்துக்கிற ஒரு இன்டர்வியூ வந்து ஏறக்குறைய எல்லாருக்கும் அரசியல் தளத்திலேயே வந்து பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. என்னன்னா, ஏங்க என்னை வந்து எம்பி ஆக்குனீங்க, ஏன் வந்து எம்பி பதவியில் வந்து உட்கார வச்சீங்க, எனக்கு இது பெரிய பாரமா இருக்குது, இது என்னால பண்ண முடியல, எனக்கு இந்த தேர்தல் அன்னைக்கு, தேர்தலுக்கு முன்னாடி எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த எம்பி எலெக்ஷன்ல எம்பியா நில்லுங்க, உங்களுக்கு அதிகபட்சமாக 60லேருந்து 70 முறை நாடாளுமன்றத்துக்கு நீங்க போக வேண்டியதாக இருக்கும் அந்த கூட்டத்துக்கு. மற்றபடிலாம் நீங்க ஒரு ஃப்ரீ பேடு, நீங்க ஒண்ணுமே கிடையாது, தொகுதிக்கு எப்படின்னா போய் விசில் அடிச்சா போதும், மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாதுன்ட்டாங்க. ஆனால் எங்க தொகுதியில ஏதாவது ஒரு காவா அடிச்சுக்கிச்சு, பாதாள சாக்கடை பிரச்சனை, வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு, எல்லாத்துக்கும் மக்கள் எங்கிட்ட வராங்க. ஐயா இது வந்து மாநில அரசு பிரச்சனை, நீங்க போய் எம்எல்ஏ கேளுங்க, முதலமைச்சரை கேளுங்க, ஏன் எங்கிட்ட வரீங்க அப்படின்னா, உங்ககிட்ட தான் துட்டு இருக்குது, நீ சரி பண்ணு, உன் கை காசு போட்டு செலவு பண்ணுன்றாங்க. இது எந்த டிசைன்னு எனக்கு புரியல. ரெண்டாவது, எனக்கு இந்த அழுத்தம் தாங்கல. அவங்க என்ன நினைச்சாங்க, இது எம்பின்னு ஒன்று, சரி வருவோம், 2-3 கூட்டத்தொடரில் கலந்துப்போம், ஒரு 4 இதில் கையெழுத்து போடுவோம், 2 முறை விசிட் அடிப்போம், மீதி நேரம்லாம் நடிக்க போயிடுவோம்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதுதான் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது ஓப்பனாகவே சொல்லியாச்சு. ஆனால் நான் வந்து பெரிய சமூக சேவைக்கெல்லாம் கிடையாது, பெண்களுக்கு எதிரான பல விஷயங்களை குரல் கொடுத்துருக்கேன். பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்தபோது நான் களத்தில் இறங்கி போராடி இருக்கிறேன். போல்டானவன் தான், அதே சமயத்தில் போல்டானவன் தான் kangana ranaut வந்து அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதே வேளையில் உங்களுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்ட்டு எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து முக்கியமான பதவி. பிஜேபி சார்பாக நீங்கள் ஜெயிச்சிருக்கிறீங்க, himachal pradesh உங்களுடைய சொந்த தொகுதி, நீங்கள் அந்த ராஜ்புத் வகுப்பை சேர்ந்தவர், அங்கே உங்களுக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது. அந்த பதவியினுடைய வேல்யூ தெரியாமல் அப்படி சொல்கிறாங்களா, இல்லை நம்ம ஒரு நடிகையாக ஃப்ரீயாக நடிச்சுக்கிட்டு இருந்தோம், நம்ம பாட்டு போயிட்டு இருந்தோம் சுதந்திரமா, இது என்ன பெரிய அழுத்தமாக இருக்குது, அது நம்மளால் வந்து மறுபடியும் சினிமாவில் போய் நடிக்க முடியலையே அப்படின்ற ஆதங்கத்தில் சொல்கிறாங்களான்னு தெரியல வந்து. இதெல்லாம் மீறி kangana ranaut வந்து உண்மையிலேயே போல்டானவர் தான். அவங்க சினிமாவுக்கு வந்ததே ஒரு பெரிய விஷயம் தாங்க வந்து. என்னன்னா, ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஒரு குடும்பத்தில் பிறக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க ராஜ்புத் குடும்பம், அவங்களுக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு நாடக பள்ளியில் போய் சேர்றாங்க, டெல்லியில் தேசிய நாடக பள்ளியில். அங்கே கற்றுக்குறாங்க, அந்த நாடகத்தில் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அப்புறம் வந்து வெளியே வராங்க, சில குறும்படங்கள்லாம் நடிக்கிறாங்க. வீட்டில் என்னன்றாங்க, வேணான்றாங்க, வேற ஏதாவது பிஸ்னஸ் பாரு, நம்ம குடும்ப தொழில் பாருன்றாங்க. இவங்களுடைய கவனம் இங்கே இருந்தால் தானே, நம்மளை டெல்லியில் இருந்தானே நம்மளை வந்து இப்படிலாம் பண்ணுவாங்க, பாம்பே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி மும்பை வந்து சினிமா வாய்ப்பு, பாலிவுட் வாய்ப்புக்காக பாலிவுட் வாய்ப்பு தேடுறாங்க. ஒன்றும் பெருசாக பட வாய்ப்புகள் இல்லை. சில இடங்களில் உருவகேலிலாம் செய்யப்படுறாங்க. கங்கனா வந்து ஏற்கனவே ரொம்ப கோவக்கார பெண்ணால இந்த உருவகேலி செய்கிற இடங்கள்லாம் வந்து கோவப்படுறாங்க, திட்டுறாங்க. இதை அவங்க சாதகமாக எடுத்துக்கிட்டு இந்த பொண்ணு வந்து வாய்ப்பு கேட்டால் வாய்ப்பு கொடுக்காதீங்க, இது ஒரு கோபக்கான பொண்ணு, திமிர் பிடிச்ச பொண்ணு அப்படின்லாம் வந்து ரொம்ப இதுவாக சொல்றாங்க. வீட்டில் நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது, இமாச்சல் பிரதேசத்தில் mandi யில் நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது, எல்லாரும் வந்து பெரிய பணக்காரர்கள். ஆனால் அவங்க அப்பா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பணம் அனுப்புறதை நிறுத்துறாரு. ஒரு கட்டத்துக்கு ஆரம்பத்தில் நிறுத்திடுறாரு. என்னன்னா, பணம் இல்லைன்னா ஓடி வந்துடல, நம்ம பொண்ணு திரும்பவும் அவர் கல்யாணத்தை பண்ணி வைப்போம், நம்ம சொல்ற இங்கே இருக்கிற அவ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும், எங்கேயாவது அரசு வேலையை பார்க்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால இந்த kangana ranaut என்ன சொல்றாங்க, என் நண்பர்களுடன் சேர்ந்து ரொட்டியும் ஊறுகாயும் தொட்டுக்கிட்டு பல காலம் நான் வாழ்ந்தேன் அப்படி. அதுக்கப்புறம் வாய்ப்புகள்லாம் கிடைக்குது, சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்குது. அப்புறம் மேலே வராங்க, அப்புறம் படம் பண்ணுறாங்க, தெரிய ஆரம்பிக்குது. போல்டான பெண்மணி, சில கேரக்டர்லாம் ரொம்ப துணிச்சலாக எடுத்து பண்ணுறாங்க. பண்ணும்பொழுது தான் இங்கே தமிழில் ஜெயம் ரவி நடித்த தாம் தூம் படம். அது ஆக்சுவலாக செலக்ட் பண்ணதே வந்து ஜீவா தான், கேமராமேன் ஜீவா, மறைந்த ஜீவா தான். முதல்ல தமிழ் தனி சரியாக சுட்டு போட்டாலும் எனக்கு சவுத் இந்தியன் லாங்குவேஜ் வராதுன்றாங்க, நீங்கள் வாங்கன்றாங்க. தாம் தூமில் நடிக்கும்போது என்ன அது வெள்ளைக்கார பொண்ணை எடுத்துன்னு வந்து நடிக்க வச்சுட்டாங்கன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. அதை தாண்டி அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கு இல்லையா கங்கனாவுடைய, அது எல்லாரோடையும் பேசப்படுது. அந்த படம் ஒரு கலவையான விமர்சனம் சரியாக போகலைன்னாலும் கங்கனாவுக்கான தமிழில் குறிப்பாக சவுத் இந்தியாவில் ஒரு வாய்ப்பு வருது. அதை எல்லாத்தையும் தட்டு கழிக்கணும், என்னுடைய கவனம் முழுக்க பாலிவுட் தான் அப்படின்னு அந்த பாலிவுட் பக்கம் போகிறாங்க. சில சர்ச்சைகள் சொல்கிற மாதிரி, ஏன்னா வலதுசாரி சிந்தனை உள்ள நடிகை இவங்க வந்து எல்லாரும் வேறு மாதிரி இருக்கும்போது ஒரு பிஜேபி ஆதரவாளர்னு கூட சொல்லலாம், ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய பெரும் ஆதரவாளர்னு கூட அவங்களை சொல்லலாம் வந்து அது அவங்களுடைய விருப்பம். அது அப்படி இருக்கும் பொழுது அந்த கட்சியில் வந்து நேரடியாக நீங்கள் களத்தில் இறங்குங்க அப்படின்ட்டு ஒரு இது ஒரு கோரிக்கை வருது. அதெல்லாம் நிராகரிக்கிறாங்க. நான் வலதுசாரி சிந்தனை உள்ள ஒரு பெண், வலதுசாரி ஆதரவாளர் தான், அதுக்காக நான் இப்போ வந்து அரசியலுக்குள்ளே வரா மாதிரி இல்லை, நான் நிறைய படங்கள்லாம் நடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் பிஜேபிக்கு ஆதரவான சில கருத்துக்களை போல்டாக அவங்க பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் தமிழில் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, பயோபிக்கை, வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக எடுப்பதற்காக சிலர் முயற்சி பண்ணுறாங்க. அதில் வந்து ஏஎல் விஜய், மதராசப்பட்டினம் இயக்குனர் ஏஎல் விஜய் ஒரு ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணிடுறாரு. ரெடி பண்ணிட்டு இந்த கேரக்டருக்கு யார் பொருத்தமாக இருக்குன்னு பெரும் டிஸ்கஷன் நடக்கும்போது ஆளாளுக்கு ஒவ்வொரு நடிகை சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தர் இது பண்ணுறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு 3 அசிஸ்டன்ட் டைரக்டரோடு சேர்த்து ஏஎல் விஜய்க்கு என்ன தோணுதுன்னா, இதில் kangana ranaut நடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு போய் அவங்ககிட்ட அப்ரோச் பண்ணும்பொழுது, எனக்கு பயோபிக்கில் நடிக்கிற ஆர்வம்லாம் இல்லை, ப்ளீஸ் என்னை விட்டுருங்கன்றாங்க. இவர் வந்து ஏஎல் விஜய் கொஞ்சம் ரொம்ப மென்மையாக பேசக்கூடியவர் தான். அது அவர் என்ன பண்ணுறாரு, இல்லைங்க மேடம், நீங்கள் திரும்ப வந்து நீங்கள் ஜெயலலிதா மேடத்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நான் அவ்வளோ கேள்விப்படலைங்க, கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு மாதிரி ஈடு, அதை என்ன சொல்கிறது, ஒரு முகம் கொடுத்தே பேச மாட்டேன்றாங்க. ஆனால் இங்கிலீஷில் அந்த ஸ்கிரிப்ட் இருக்குது வந்து பவுண்டட் ஸ்கிரிப்ட். அது என்ன சொல்கிறாரு விஜய் வந்து, இது இங்கிலீஷில் தான் இருக்குது, உங்களுக்கு நேரம் இருக்கும்போது நீங்கள் படிங்க மேடம், ஒன்றும் அவசரம் இல்லை, நீங்கள் படிக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு வாரம் உங்ககிட்ட இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி கொடுத்துருங்கன்றாங்க. அவங்க என்ன வாங்கிக்கிறாங்க, இது படிக்கலனாலும் பரவாயில்லன்றாங்களா, அது எங்கேயோ ஒரு மூலையில் போட்டு வைப்போம், ஒரு வாரம் பொறுத்து அதை வந்து கொரியரில் அமைச்சிருவோம்னு தூக்கி போட்டுடுறாங்க. போட்டுட்டு ஒரு 4வது நாள் ஒரு படப்பிடிப்பு முடிந்து இரவு வேளையில் தூக்கம் வராத இருக்கும் பொழுது அந்த பவுண்டட் ஸ்கிரிப்ட் என்னதான் இருக்குதுன்னு பிடிச்சி அப்படியே பரட்ட ஆரம்பிக்கிற, படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படிக்க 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 அந்த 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 ஸ்கிரிப்டுக்குள்ளே போயிடுறாங்க. ஏன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவருடைய ஒரு வாழ்க்கை தான் தெரியும் உங்களுக்கு. அதாவது வந்து இவங்க வந்து நடிகையாக இருந்தாங்க, முதலமைச்சர் ஆகிட்டாங்க, அரசியல் குள்ள இருந்தாங்க, எம்ஜிஆருடைய பின்புலத்தில் இருந்தாங்க, இவ்வளோ தான் தெரியும். அவங்களோட டீப்பான ஆரம்ப கால வாழ்க்கையிலிருந்து படிக்க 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 ஒரு பக்கா ஸ்கிரீன் பிளே அதுக்குள்ளே இருக்குது. வந்து உள்ளே வந்து ஒரு எண்டில் முடிக்கும் பொழுது பெரிய திருப்தி ஆகுது. இந்த கேரக்டருக்கு 100% நாம தான் பொருத்தம், அந்த டைரக்டர் கரெக்டாக தான் கணிச்சிருக்காரு. இம்மிடியட்டாக அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க விஜய்க்கு. ஃபோன் போட்டு நான் நடிக்கிறேன் பிரதர் இது அப்படின்றாங்க. பயங்கர மகிழ்ச்சி ஆயிடுது. அந்த தலைவி படம் வரும்பொழுது, அந்த தலைவி படம் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது என்னையா இது வந்து நம்ம ஊர்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, வெள்ளை உழுவன்னுவாங்க வந்து சில அந்த ஒரு மீனை வந்து ஐயா வெள்ளை உழுவு மாதிரி இருக்குதுன்னு. என்னங்க ஜெயலலிதா கேரக்டருக்கு போய் இந்த அம்மா கேரக்டருக்கு வெள்ளை உழுவு மாதிரி ஒல்லியா இந்த பொண்ணை நடிக்க வச்சிருக்காங்க, இது எப்படியா செட் ஆகும் பொழுது வடபழனியில் இருக்க கமலா தேட்டரில் தான் அந்த படத்தை பார்த்தேன். ஆரம்பத்தில் அந்த கேரக்டர் ஒட்டினாலும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த நடிப்பில் அந்த மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களாகவே வந்து ஒரு கட்டத்தில் ஸ்க்ரீனில் மாறிட்டாங்க வந்து kangana ranaut. அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி சமுத்திரகனி பண்ணியிருப்பார், அரவிந்த் சாமி பண்ணியிருப்பார், பிரமாதமாக பண்ணியிருப்பார் சமுத்திரகனி. அந்த கேரக்டர் உள்ள அப்படியே ஆடியன்ஸை வந்து இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் இருந்தாங்கன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் கொண்டு போனாங்களா. அவ்வளோ திறமையான ஒரு நடிகை என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படி ஒரு நபர், அப்படி எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர், ஒரு ஸ்கிரிப்டுகள் இதுவானவர், அவர் வந்து அரசியலுக்குள்ள வராங்க. பிஜேபி அவங்க வந்து சொந்த தொகுதியில் himachal pradesh mandi தொகுதியில் நிற்க வைக்குது. நிற்க வச்ச பிறகு ஏன்னா இடையில கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் மழை ஒன்று வந்தது. மழையில அவங்க தொகுதியில பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. தொகுதிக்கு போய் பார்க்கவே இல்லை, ஒரு எம்பி போய் பார்க்கவே இல்லை. கடுமையான விமர்சனம் வந்தது. பிஜேபியினுடைய தலைவர் நட்டா அவர் என்ன பண்ண, நேராக கிளம்பி கங்கனா ரணாவத்தை கூட கூப்பிடல, அங்கே போய் மக்களுக்கு நலத்திட்டம் கொடுத்தவங்கெல்லாம் கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிட்டார் கோபத்தில். அது கூட பெரும் சர்ச்சையாயிடுச்சு. இப்போ என்னன்னா, ஆடின காலம் பாடின வாயும் சும்மா இருக்காதுன்னுவாங்களே, அது மாதிரி கங்கனா ரணாவத்துக்கு இந்த எம்பி பதவி வந்ததுனால அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வந்து தலையில முள்கிரீட மாதிரி இருக்குது பொழுது. அதனால தூக்கி வச்சுட்டு நம்ம மறுபடியும் நடிக்க போவோம்னு மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னு தெரியல. நீங்கள் அப்படியே அப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா ஹேமமாலினின்னு ஒரு நடிகை, தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்ரீரங்கத்து தேவதை அப்படின்வாங்க. ஹேமமாலினி டெல்லியில் வளர்ந்தவங்க, இதெல்லாம் பண்ணவங்க, அங்கே இதுவானவங்க. உடனே கேட்டால் அவங்க வந்து காதலிக்க நேரம் இல்லை படத்தில் ஜெயலலிதாவுடன் இன்னொரு கதாநாயகியாக நடித்தவங்க. ஒரு 5 நாள் ஸ்ரீதர் ஷூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்க கிளம்பி போயிட்டாங்க, வந்து நடிக்கல போயிட்டாங்க. இந்தியில போனாங்க, இந்தியில போய் பெரிய நடிகை ஆயிட்டாங்க, அசைக்க முடியாது. அவங்களே சொல்றாங்க வந்து என்னன்னா, நிறைய இந்த பெண்கள் இந்த கதையின் நாயகியா போறாங்கல்ல, அது மாதிரி இந்தியில நிறைய படம் பாஞ்சு பாஞ்சு சண்டை போடுறது, குதிரை ஓடுறது, வால் சண்டை போடுறது, துப்பாக்கி சுடுறது, இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அவங்க குடும்பத்தில் இருந்தவங்களே சொன்னாங்களாம், நீ ஒரு சாஃப்டான கிளாசிக்கல் டான்ஸரு, நீ எப்படி ஏமா அப்படிலாம் பண்ணியிருக்கிற நீ அப்படின்ட்டு ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அவங்களும் அரசியலுக்குள் வந்தாங்க. அவங்களும் மதுரா தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. 6 வருட காலம் இருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, வினோத் கண்ணான்ற நடிகருக்கு நான் தேர்தல் பிரச்சாரம் செய்ய போயிருந்தேன். போயிருந்தப்போ கட்டுக்கடங்காத கூட்டம் என்னை பார்க்கறதுக்கு, அப்படி ஒரு கூட்டம் வந்தது. பிஜேபி சார்பாக தான் அவர் நின்னாரு. அப்போதைய முதல்வர் வாஜ்பாய் என்ன சொல்றாரு, நீ ஏமா அரசியலுக்குள்ள வரக்கூடாது, நீ ஏன் வந்து நிற்கக்கூடாது தேர்தலில் அப்படின்னு என்னுள் ஒரு அரசியல் ஆர்வத்தை அவர் தான் விதைச்சாரு. நான் வந்து நின்னேன் மதுரா தொகுதியில் வரலாறு காணாத வெற்றி பெற்றேன். 6 வருடம் இருந்தேன். எனக்கு அந்த மனநிலை போதுன்னு ஆயிப்போச்சு. ஒருவேளை நான் ஒரு தீவிர அரசியலில் கவனம் காட்டியிருந்தா, யார் ஏமாளி சொல்றாங்க, நான் கண்டி சினிமா மாதிரி தீவிரமா அரசியலுக்குள்ள இறங்கி பாலிடிக்ஸ்குள்ள சில லாபிலாம் பண்ணியிருந்தேன்னா ஊபியோட முதல்வர் நான் தான், எனக்கு வேணாம், எனக்கு போதும், சினிமாவிலையும் சாதிச்சிட்டேன், என்னுடைய பிள்ளைகள், என் குடும்ப வாழ்க்கை இதோடு எனக்கு போதும்னு முடிவு பண்ணியாச்சு அப்படின்னு அவங்க ஒரு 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 கொடுத்த இட்ட பணியை நிறைவு செய்துட்டு தான் அவங்க இந்த பதிலை சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு தொகுதி, ஒரு எம்பியா இருக்கும் பொழுது ஒரு தொகுதியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு பாரமாக இருக்குது, அழுத்தமாக இருக்குது, நான் தூக்கி போட்டுற போறேன்னு சொல்றதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் இப்போ மக்களுக்கு என்ன ஆகும், சினிமாக்காரர்களை கொண்டு வரலாமா, பொதுவாக நான் இங்கன்னு சொல்ல, அவங்கள வந்து கொண்டு வரலாமா அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துடும். அதற்கு உதாரணம் கங்கனா தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.